உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் தனது மகளை கொலை செய்து பிணத்தை காதலன் வீட்டு முன்னால் வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியை அவளது தந்தை கொலை செய்த தகவல் அறிந்த உள்ளூர் போலீசார் அவரை கைது செய்தனர். இந்த சம்பவம் குறித்து விவரித்த போலீஸ் உயரதிகாரி, கொலை செய்யப்பட்ட சிறுமி அதே பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவரை காதலித்து வந்ததாகவும், அதனால் ஆத்திரமடைந்த அவளின் தந்தை பதினைந்து வயது சிறுமி என்றும் பாராமல் கழுத்தை அறுத்து அவரை கொலை செய்துள்ளார். பின்னர் சடலத்தை அவளது காதலனின் வீட்டு முன்னால் போட்டுவிட்டு வந்துள்ளார். அந்த சிறுமியின் தந்தையை கைது செய்து விசாரித்த போது அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளோம் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவம் காரணமாக வன்முறை எதுவும் நிகழாமல் தடுக்க அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.